தமிழ் சினிமாவில் நாடோடிகள் படம் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானவர் தான் அபிநயா. காது கேட்காமல் வாய் பேச முடியாமல் இருந்தும் தன் நடிப்பு திறமையினால் அனைவரையும் அசத்தியிருப்பார். தமிழை தாண்டி பிற மொழிகள் படங்களிலும் நடித்து மக்கள் கவனத்தை பெற்றுள்ளார். சமீபத்தில் இவருக்கு பிரபல நடிகருடன் காதல், விரைவில் திருமணம் என்ற வதந்தி பரவியது. சமீபத்தில் இவருக்கு பிரபல நடிகருடன் காதல், விரைவில் திருமணம் என்ற வதந்தி பரவியது. இது குறித்து ஒரு பேட்டியில் அபிநயா கூறுகின்ற போது, நான் இப்போ ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கேன். என்னோட பழகிய சிறிய வயது நண்பர் தான் பாய் ஃப்ரெண்ட். 15 வருடமாக இந்த உறவு தொடர்கின்றது. எனது நண்பர் அவர். அவரிடம் எந்த விஷயமாக இருந்தாலும் என்னால் பேச முடியும். எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இருக்காது. நாங்கள் இன்னும் எங்களோட கல்யாணம் பற்றி பிளான் எதுவும் செய்யவில்லை. அதுக்கெல்லாம் நேரம் உள்ளது. நான் இன்னும் செய்ய வேண்டிய விடயம் அதிகமாக உள்ளது என பேசியுள்ளார். நடிகர் விஷாலுடன் என்னை பற்றி வரும் வதந்திகள் எல்லாம் ரொம்ப முட்டாள்தனமானது. விஷால் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாரு, எங்களுக்கு சீக்கிரம் கல்யாணமாக போகிறது என்ற செய்தியெல்லாம் நம்பாதீங்க என கூறியுள்ளார்.